Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
ஆன்மீகத்திற்கும் தெய்வீகத்திற்கும் இரண்டிற்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? அது குறித்து ஒரு விளக்கத்தை நீங்க கொடுங்க.
ஆன்மீகமும் தெய்வீகமும் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. ஆன்மீகம் என்பது என் கைகளில் இருக்கக்கூடியது, தெய்வீகம் என்பது அதை எப்படி செயல்படுத்துவது என்பது. ஐயா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இது எளிமையாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கவலையே இல்லை, வாங்க. நமக்கு என்ன கஷ்டம் இந்த காலத்தில்? இந்த இது எல்லார்ட்டையும் இருக்கு இல்லையா? இது என்னது? ஐ அங்கே பாரு, அந்த அவ அவங்களே பதில் சொல்லிட்டாங்க. இந்த கைபேசி செல்ஃபோன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆ இது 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 ஆன்மீகம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது ஆன்மீகம்னு வச்சுக்கோங்க. அப்போ தெய்வீகம் என்பது என்ன அப்படின்னா, அந்த கைபேசியில் இருக்கக்கூடிய ஆப்ஸ் அல்லது அலைவரிசைகள்னு புரியறதுக்காக சொல்கிறேன், அதை வச்சுக்கோங்க. அந்த ஒவ்வொரு ஆப்பும் எதற்கு? பணம் கட்டுறதுக்கு ஒன்று, தெரியுதா? நம்ம வங்கியில் எவ்வளவு கணக்கு வழக்கு, அது என்ன விஷயம், அதை பார்க்குறதுக்கு ஒன்று. நம்ம ரேஷன் கடைக்கு ஒன்று, ரேஷன் கடைக்கு ஒன்று. உற்றார் உறவினர்களிடம் பண பரிமாற்றம், இவ்வளவு நேரமும் பண பரிமாற்றங்கள் தகவல்களை பேசிகிட்டு இருக்கேன். அது இல்லாமல் அவசரமாக உடனே இப்போ எனக்கு இப்போ சாப்பாடு வேணும், அதை புக் பண்ணுறதுக்கு ஒன்று. இதை போல் எவ்வளவு ஆப்ஸ் இருக்குது, உபயோகம் இல்லாத ஆப்ஸும் நிறையா இருக்குது. இருக்கக்கூடிய ஆப்ஸையே நாம் தவறுதலாக முறைகேடாக உபயோகப்படுத்தி நாம் அல்லல் படுவதும் உண்டு. இதெல்லாம் ஒன்றும் மறுக்க முடியாது. தக்கு நூண்டு இல்லையே, எவ்வளவு இருக்குய்யா. ஆ போன தலைமுறை வரைக்குமாவது சரி, எப்பா காசு போன வேணால் நேராக போனோம், கடுதாசி போடணும், லெட்ரு கூட இல்லை, கடுதாசி போய் ஒரு வழியாக கஞ்சி கூத்தாடி பல்லு கல்ல காமிச்சு வாங்கிட்டு வரணும். இப்போல்லாம் அது கிடையாது. இப்போ ஒன்றே ஒன்று, hi ah transfer ten thousand within two minutes.
கேட்டால் வாட்ஸ்அப்பா. இவனு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுத்துருக்கான். அங்கேருந்து ஒரு நிமிஷத்துலேயே டிடிடிங் சத்தம் வேறு. ஆ சத்தம், இந்த ஃபோன் தானே கத்துது. என்னடா சத்தம் வருதுன்னு பார்த்தா டென் தௌசண்ட் ஆர்எஸ்ஸு உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிருக்கு. சந்தேகம் இல்லையே, கேவலம். இந்த இதெல்லாம் இல்லாமல் கூட இருக்கலாம், தெரியுதா? ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா சுலபத்தில் மாற்றிக்கொள்ளவே முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா விளையாட்டுக்கு சொல்லலம்மா தாயி, உங்களை மாதிரி இளைய தலைமுறைக்கு தான் இது தெரியுதா? யாருக்காவது பணம் அனுப்பும் பொழுது ஒரு எண் அந்த நம்பரில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிப்போச்சு, வேறு யாருக்கோ பணம் போயிடும், திருப்பி வாங்க முடியாது, சுலபத்தில் முடியாது ஐயா. ஐநூறுரூவா காசை வாங்கிறதுக்கு ஐநூறுரூவா செலவழிச்சு ஆகணும். அந்த யார் நீ தான் இந்த அனுப்பிச்சேங்கிறதுக்கு என்ன பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு அதை கொண்டு பொறும் பொறுன்னு ஆகிடும். இதில் இவ்வளவு பொறுப்பாக இருக்கக்கூடிய நாம், ஆன்மீகம் என்பது ஆன்மீகம். இங்கே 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 மறுபடியும் எல்லாரும் இங்கே பாருங்க, இங்கே ஆன்மீகம் சந்தோஷமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன வழி? அதனால தான் தெய்வ ஈகம், தெய்வ ஈகம் என்று சொல்லி வைத்து அந்த கோ கோபுரம் என்ன, கோவில்கள் என்ன, அந்த கர்ப்பகிரகங்கள் என்ன, சன்னதி முறைகள் என்ன, இவ்வளவும் எழுதி வைத்தார்கள். ஆகவே ஆன்மீகம் தெய்வீகம் என்பது நாம் நலம் பெறுவதற்காக முன்னோர்கள் செய்து வைத்த அற்புதமான ஒரு ஏற்பாடுகள்.